மேலை நாட்டு நகரங்களுக்கு இணையான அதிநவீன முன்னேற்றங்களை அடைந்து வரும் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சியிலும் கல்வி வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகித்து பல நகரங்களை இணைக்கும் மாவட்டமாக தமிழகத்தின் மத்திய பகுதியில் காவிரி நதிக்கரையில் அமைந்திருக்கும் ஓர் அழகிய நகரம் திருச்சி. திருச்சி சந்திப்பிலிருந்து இருபது நிமிட பயணத்தில் திருவெறும்பூரில் சுற்றிலும் குடியிருப்புகள், பிரபல கல்வி நிறுவனங்கள், புகழ்பெற்ற தொழில் நிறுவனங்கள் என உலகத்தர வசதிகள் நிறைந்த பகுதியில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது விஐபி வந்தனம் வீட்டுமனை பிரிவு. விஐபி வந்தனம் DTCP அப்ரூவ்டு வீட்டு மனையிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல இருபத்தி நான்கு மணி நேர போக்குவரத்து வசதி, தரமான சாலை வசதி. அத்துடன் ஏழு நிமிட பயணத்தில் திருவெறும்பூர் ரயில் நிலையம், எட்டு நிமிட பயண சுற்றளவில் இந்திய அளவில் புகழ்பெற்ற பிரபல கல்வி நிறுவனமான N I T National Institute of Technology, Government Polytechnic College, Government Arts College, Government Hospital மற்றும் Trichy Public School, R S K C B S E School, Saint Joseph Matric School. மேலும் மனையிலிருந்து இருபது நிமிட பயண சுற்றளவில் Holy Cross College, Jamal Mohammed College, Kaveri மகளிர் கல்லூரி, ஸ்ரீமதி இந்திரா காந்தி காலேஜ் போன்ற ஏராளமான கல்வி நிறுவனங்களும் ஏழு நிமிட பயணத்தில் சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பணிபுரியும் இந்திய அரசின் பொதுத்துறை நிறுவனம் மிக பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரியல் ஹப் B H E L நிறுவனம் அமைந்திருப்பதும் என தரம் உயர்ந்த பகுதியில் வளமான வீட்டுமனை பிரிவாக உருவாகியுள்ளது V I P Vandanam Premium Villa Plots. V I P Vandanam gated community வீட்டுமனை பிரிவு முற்றிலும் வாஸ்து முறையில் மிகுந்த நேர்த்தியோடு இருநூற்றி முப்பத்தி நான்கு மனை பிரிவுகளாக ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் பிரீமியம் பிளாட்ஸ் என மூன்று பிரிவுகளாக உருவாகியுள்ளது.
மேலும் அரசின் முறையான ஆவணங்களோடு மக்களின் மனமறிந்து பிரதான சாலைகள் நாற்பது அடி தார் சாலைகளாகவும் குறுக்கு சாலைகள் முப்பது அடி மற்றும் இருபத்தி நான்கு அடி என தரமான தார் சாலைகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனைப்பிரிவும் முறையான மனை எண்களுடன் பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலைகளின் இருபுறமும் அழகிய மரக்கன்றுகள், அனைத்து சாலைகளிலும் எல்இடி மின் விளக்குகள், மனையின் பாதுகாப்பு கருதி சுற்றிலும் தரமான பாதுகாப்பு சுவர்கள், குழந்தைகள் விளையாட்டு தளம், மனை முழுவதும் மின்சார வசதி, முறையான பராமரிப்பு, வாடிக்கையாளர்கள் மனையை சுற்றி பார்ப்பதற்கென எலக்ட்ரிக் கார் வசதி, ஒவ்வொரு மனைப்பிரிவிலும் வரிசையான குடிநீர் குழாய்கள், மிகப்பெரிய அளவிலான வாட்டர் டேங்க் என நீர்வளம் நிறைந்த நிலமாகவும் உடனடியாக வீடு கட்டி குடியேற தகுந்த மனையாகவும் உலகத்தர வசதிகளுடன் பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் விஐபி வந்தனம் வீட்டு மனை பிரிவிற்கு உரிமையாளர்களாகி உங்கள் வாழ்வில் மென்மேலும் எல்லா வளமும் செல்வமும் பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.